ஓம் சாந்தி. இன்றைய முரளியிலிருந்து கேள்வி பதில் ஏப்ரல் பதிமூன்று. உலக நிலையை புரிந்து எந்த இரண்டு சொரூபங்களை வெளிப்படுத்த வேண்டும்? அனைவரின் மீது கருணை மற்றும் கல்யாணக்காரி ரூபம். ஒவ்வொரு ஆத்மாவின் மீது சதா மாஸ்டர் வள்ளல் பாவனை. புகார் கொடுக்கக்கூடிய ஆத்மாக்களுக்கு சிறிது நேரமாவது என்ன கொடுக்க வேண்டும்? சுகம், அமைதி, குஷி, தைரியம். எந்த ஒரு விதி மூலமாகவாவது ஆத்மாக்களுக்கு முக்தி எவ்வாறு கொடுக்க வேண்டும்? சிரேஷ்ட சங்கல்பம், மனசக்தி, வார்த்தை, சம்பந்தம், தொடர்பு, சுப விருப்பம், வாயு மண்டலத்தின் மூலம். தீவிர முயற்சிக்காக எந்த நான்கு விஷயங்களை நாம் சோதிக்க வேண்டும்? பொறுப்பு, பணிவு, படைத்தல் காரியம். எப்போது விரும்புகிறீர்களோ அப்போது பரந்தாமம் செல்ல முடிவது. முதன் முதலில் நாம் வரும்போது எது போல் வந்தோம்? ஈஸ்வரன் என்ன செய்தார்? விதவிதமான விருத்தி. பாவியாக பதீத்தமாக வந்தோம். ஈஸ்வரனின் சுப பாவனையினால் நாம் அவருடையவர் ஆகிவிட்டோம். மனிதர்களுக்கும் ஈஸ்வரனுக்கும் உள்ள வேறுபாடு என்ன? மனிதன் புது வருடத்தில் ஒரு நாள் மட்டும் பரிசு தருவார். ஈஸ்வரன் புது யுகத்தையே இருபத்தி ஓரு பிறவிக்கு பரிசாக கொடுக்கிறார்.
உலக நன்மை செய்வதில் நாம் ஈஸ்வரனுக்கு வலது கரமாக உள்ளோம். சரியா தவறா? சரி. இன்றைய முரளியில் முக்கியமாக என்ன கூறப்பட்டுள்ளது? விருத்தியில், திருஷ்டியில், சம்பந்தம், தொடர்பு, சேவையில் அனைத்திலும் எல்லையற்ற வைராகியம் வந்தால் முக்தியின் கதவு திறக்கப்பட்டுவிடும். நன்றி. ஓம் சாந்தி.